ஹாய் மக்களே, நான் உங்கள் KOMBUTHURAI MEENAVAN. என்னடா இவன் வந்து காடுக்குள்ளேருந்து ஒரு வீடியோ போடுறான்னு பார்க்குறீங்களா? ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு தகவல் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரியா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. பண்ணாத மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ன தகவல் சொல்ல போகிறேன்னா, நம்ம கடற்கரை ஓரங்களில் வந்து நிறைய பனைமரம், அதுக்கப்புறம் அந்த சவுக்கு மரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பந்தலுக்கெலாம் போடுவாங்க, பந்தல் கட்டுவாங்க இல்லையா மரங்கள், அந்த மரங்கள் வந்து கடற்கரை ஓரத்தில் நிறைய நட்டு வச்சுருப்பாங்க. அதோடைய நிலைமையை இப்போ பாருங்கள். எப்படின்னா, மனுஷனுக்கு எல்லா மரங்களும் தேவையானது தான். அதை வந்து வளரும் போதே அந்த மரத்தை நம்ம கிள்ளக்கூடாது, சரியா? இப்போ வந்து அதான் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க. என்னென்னா, இந்த மரம் நல்ல பெருசாக வளர்ந்துட்டுனா பிரச்சனை இல்லை, அதை நம்ம பிடுங்கி நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். இந்த மரம் வளர்றதுக்கு இந்த மரங்களெல்லாம் பாருங்கள் எப்படி வெட்டி எடுத்துருக்காங்க பாருங்க. கடல் ஓரத்தில் இருக்கு பாருங்க. கடல் ஓரத்தில் அந்த கடல் அரிப்பையும் காற்றையும் தடுக்கிறதுக்காக இந்த மரங்களை நிறைய நட்டு வச்சுருக்காங்க. நட்டு வச்ச மரங்கள் எல்லாத்தையுமே நிறைய மரங்களை வெட்டி எடுத்துட்டாங்க. இது ஒரு திருட்டு கும்பல் பண்ண வேலை போல். பாருங்க, ஒரு தாயோடைய மடுவை அப்படியே அறுத்து எடுத்த மாதிரி எடுத்துருக்கானுங்க. எவ்வளோ மரங்கள் நாசம் பண்ணிருக்காங்க பாருங்க. மரங்கள்லாம் காஞ்சி போய் கிடக்கு. இதுதான் நமக்கு சவுக்கு மரம் பாருங்க, எவ்வளோ மரங்கள் காஞ்சி போய் கிடக்கு. இந்த மரத்தை வந்து எப்படி எடுத்துருக்காங்க பத்தியெல்லாம். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டேய், உங்களுக்கு தேவைன்னா கடைகளில் வாங்க வேண்டியது தானே. மரங்கள் இல்லையா? 100 ரூபா 200 ரூபா கொடுத்தா அவங்களே அழகான ஒரு மரத்தை தந்துடுவாங்க. இவனை வந்து மரத்தை குண்டக்க மண்டக்க வெட்டிட்டு அது சரியில்லைன்னு சொல்லி அப்படி தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஏன்னா சவுக்கு மரம் நேராக வளர்ந்தாதான் மரம் வந்து மக்களுக்கு யூஸ் ஆகும். லேசாக சரிஞ்சால் கூட மக்களுக்கு அது யூஸ் ஆகாது. அந்த மரத்தையும் வெட்டி அவங்களுக்கும் தேவையில்லாமல் வேறு யாருக்கும் அது தேவைப்படாமல் வந்து வேஸ்ட் ஆக்கிடுறாங்க. நிறைய மரங்கள் இதில் இருந்திருக்கு, அவ்வளோ மரத்தையும் வெட்டி எடுத்துருக்கானுங்க களவாணி பயலுக. மனுஷனுக்கு எவ்வளோ தேவை இருந்தாலும் இந்த இயற்கையோடைய தேவை வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பல நூறு ஆண்டுகள் இந்த மரங்கள்லாம் இருக்கும், நம்முடைய சந்ததிகளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகுங்கிறது அந்த ஒரு எண்ணமே அவங்களுக்கு இல்லை. மரங்கள்லாம் காஞ்சி போய் கிடக்கு பாருங்க. என்ன பண்ணுறாங்க, வெட்டிடுறாங்க. வெட்டியும் அது வந்து அப்படியே இறந்து போயிடும். கடல் அரிப்புலையும் மரங்கள் இறந்து போயிருக்கு பாருங்க. கடல் உள்வாங்கி மரத்தை எப்படி அரைச்சி வச்சிருக்கு பாருங்க. வேரோட பிடுங்கிருக்கு. சரி, வேரோட பிடுங்கிருக்கு இல்லையா, இந்த மரத்தை வெட்டுறாங்கன்னு பார்த்தா வெட்ட மாட்டாங்க. வெட்டி அழகாக எடுக்கலாம். இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. பச்சை மரத்தை எடுத்து போகிறாங்கன்னு தெரியல. இப்போ கடல் ஓரம் ஃபுல்லாகவே சவுக்கு மரம், ஒட மரம், பனை மரம் நிறைய வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் தள்ளி போய் காட்டுறேன். அந்த சவுக்கு மரத்தோட நிலைமையை பாருங்க மக்களே, எப்படி இருக்கு. இந்த இடம் சரியாக எங்கே இருக்குன்னா, நம்ம காயல்பட்டினத்துக்கும் வீரபாண்டியப்பட்டினத்துக்கும் நடுவில் இருக்கு மக்களே. பாரு, இடம் சூப்பராக இருக்குது. சவுக்கு மரம் நிறைய மரம் சரிஞ்சு கிடக்கு பாரு. என் முன்னாடி கூட ஒரு மரம் கிடக்கு. இந்த மரங்கள்லாம் வேரோட சரிஞ்சு கிடக்கு மக்களே. இதான் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு மக்களே. இங்க பாரு, எவ்வளோ பெரிய மரம் கிடக்கு பாரு, சவுக்கு மரம் அப்படியே சரிஞ்சு கிடக்கு. இந்த மரங்களெல்லாம் வெட்டி எடுத்தால் சரி, யாருக்கா யூஸ் ஆகும்னு சொல்லலாம். வரும், எவ்வளோ பெரிய மரம் சரிஞ்சு கிடக்கு பாரு. இன்னொரு மரத்தையும் காட்டுறேன். அந்த மரம் எப்படின்னா ஆணி வேரில் தான் நிற்கிது. அதுவும் இன்றைக்கும் நாளைக்கும் கிடக்கு. அந்த மரமும் கிட்ட ஒரு 2-3 நாளில் சரிஞ்சு கீழே விழுந்து. ஒரு 5 அடி உயரத்துக்கு இருக்கு பாருங்க மரம். இந்த மரத்தோடைய வேரை பாருங்க மக்களே, எப்படி இருக்கும். இந்த மண் அரிப்பு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த சவுக்கு மரம் தொங்கிட்டு இருக்கு, ஆணி வேரில் தான் நிற்கிது மக்களே பாருங்க. இந்த உயரத்துக்கு மண் இருந்திருக்கு, சரியா பாருங்க. இந்த உயரத்துக்கு மண் இருந்தது. எந்த அளவுக்கு கடல் அரிப்பு வந்திருக்கு. ஃபுல்லாகவே சவுக்கு மரம் தான், அவ்வளவும் சரிஞ்சு போய் கிடக்கு. சரி மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்புத்துறை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒரு வாரமாக தொழில் போகலை, ஏன்னா கடுமையான காற்றும் மழையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏரியாவில் அந்த அளவுக்கு மழை இல்லை, ஆனால் காற்று கொஞ்சம் பயங்கரமாகவே இருக்குது. இன்னொரு திங்கக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம கண்டிப்பாக தொழில் போவோம்னு நினைக்கிறேன். போனால் நம்ம தொழில் போன வீடியோவில் நிறைய அப்லோட் பண்ணுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.